அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கார்த்திகை மாத அமாவாசை உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற உங்கள் வீட்டில் நிறை சொம்பு குலதெய்வ வழிபாடு மற்றும் மந்திரம், குலதெய்வ ஆலயத்துக்கு போகிறவங்களுக்கு சில ஆலோசனைகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். ஆடியோ போகிறது மூலம் ஒரு அறிவிப்பு. நமது அறக்கட்டளை சார்பாக மகா காலபைரவ பால ரக்ஷை அப்படிங்கிற மிக சக்தி வாய்ந்த ஒரு ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காகனா ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், திருஷ்டி தோஷங்கள், ஜாதக தோஷங்கள், வேறு எந்த தோஷங்களும் அண்டாமல் இருப்பதற்காக ஆறு வருடத்திற்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பை தரும் ஒரு அற்புதமான பால ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அருமையான பலன்கள் தந்துட்டு இருக்கு இந்த ரக்ஷை. இந்த ரக்ஷை உங்கள் குழந்தைகளுக்கு வேணும்னா டிஸ்பிளே இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தையோட பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா அந்த ரக்ஷையின் விலை விவரங்கள் வழங்கப்படும். வாங்கிய பிறகு அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லித்தரப்படும். கார்த்திகை மாத அமாவாசை எந்த தேதியில் வருது? பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை மூன்றாம் நாள் புதன்கிழமை. அமாவாசை என்பது குலதெய்வத்தை வணங்க உகந்த நாளாக நமது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. அப்படி குலதெய்வ ஆலயத்துக்கு போறவங்க வாசனை பூக்கள் கை நிறைய வாங்கிட்டு போங்க. கை நிறைய வாங்கிட்டு போயிட்டு அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு கொடுத்து குலதெய்வத்தை தரிசனம் செய்து அந்த குலதெய்வ ஆலயத்தில் ஒரு பத்து நிமிடம் அமர்ந்திருந்துட்டு அதன் பிறகு கிளம்பி வாங்க. முடிஞ்சா அங்கேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா கூடுதல் நன்மை. இது வந்து ஆலயத்துக்கு போகிறவங்க. ஒருவேளை உங்களால் ஆலயத்துக்கு போக முடியல, வீட்லேயே எப்படி குலதெய்வத்துடைய அருளை வரவழைக்கணுங்கிறத சொல்லித்தர போகிறேன். அந்த அன்னைக்கு நான் சொல்கிற இந்த பூஜையை காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் இந்த பூஜையை செய்யலாம். சுவாமி, அன்னைக்கு நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யட்டுமான்னு கேட்காதீங்க. ஏன்னா அந்த அன்னைக்கு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலையில் பத்து இருபத்தி எட்டுக்கு தான் அமாவாசை திதி தொடங்குகின்றது. இந்த பூஜை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்துடைய படத்திற்கு முன்பாக செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலை மற்றும் தெய்வ படங்களுக்கு முன்பாகவும் இதை செய்யலாம். இந்த பூஜை செய்வதற்கு ஒரு சொம்பு, சுத்தமான ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் சொம்பின் வாய் நிறைய சுத்தமான தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர், அது எந்த தண்ணீராக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணீரில் வாசனை பூக்கள் போட்டுக்கோங்க. போட்டு அதை ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. வச்சுட்டு அந்த சொம்பில் சந்தன குங்கும திலகம் இட்டிருக்கணும். அந்த சொம்பின் கழுத்து பகுதியில் வாசனை பூக்கள் சுற்றி இருக்கணும். எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அந்த சொம்புக்கு முன்பாக ஐந்து தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் ஐந்து லிட்டர் வாங்குறவங்களுக்கு அற்புதமான குரு பகவான் எந்திரம் பிராண பிரதிஷ்டை பண்ணி கொடுக்குறேன். அதை பீரோல வச்சுக்கோங்க, பணவரவு உண்டாகும். ரெண்டு லிட்டர் வாங்குறவங்களுக்கு லிங்க விலாஸ் காயக்கல்ப விபூதி கொடுக்குறேன். டிஸ்பிளேல நம்பர் இருக்கு, தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். ஒருவேளை அந்த எண்ணெய் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வாறு ஊற்றி ஏதேனும் இனிப்புகளை அல்லது காய்ச்சிய பால், ஒரு டம்ளர் பால், இனிப்பு கலந்த பால் வைத்து பூக்கள், வாசனை பூக்கள் கையில வச்சுக்கிட்டு அந்த விளக்குக்கு முன்பாக அர்ச்சனை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் குலதெய்வமே போற்றிவோம், ஓம் குலதெய்வமே போற்றிவோம், ஓம் குலதெய்வமே போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஒருவேளை நீங்க ஏதேனும் குருமார்களிடம் உங்கள் குலதெய்வ உபாசனை முறைப்படி பெற்று மூல மந்திரம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லுங்க. மற்றவர்கள் நான் சொன்ன இந்த போற்றியை சொல்லி குலதெய்வத்தை கூப்பிடுங்க. அவ்வாறு குலதெய்வத்தை கூப்பிட்டுட்டு தூப தீபம் காட்டுங்க. நிலைவாசலுக்கும் தூப தீபம் காட்டுங்க. நிச்சயம் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்த பிறகு அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். மீதி இருக்க தண்ணீரை பிரசாதமாக எல்லாரும் கொஞ்சம் எடுத்து பருகிட்டு மீதியை செடிகளுக்கு ஊற்றி விட்டுருங்க. ரொம்ப அருமையான வழிபாடுங்க. அன்றே நிச்சயமா குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைச்சதை உங்களால் உணர முடியும். அவ்வளோ அற்புதமான ஒரு வழிபாடு. இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு வழிபாட்டையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, உலகத்திலேயே முதல் முறையாக அறுபத்தி நாலு கோடி தெய்வ தேவதைகள் உறையும் ஸ்ரீ சக்கரத்தின் பரிபூர்ணமான சக்தியை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடிய ஸ்ரீசக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து எளிமையான தமிழில் ஆடியோ மெசேஜ் மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன். டிசம்பர் நான்காம் தேதி பௌர்ணமி அன்று இந்த பயிற்சி தொடங்குது. வீட்டில் இருந்தபடியே இந்த பயிற்சியில் நாங்கள் தரக்கூடிய ஆடியோக்களை கேட்டு ஸ்ரீசக்கரத்தின் சக்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரை பதிவுகள் நடைபெறும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.